கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை நினைவில் கொள். எந்த சோதனையிலும் நீ நேர்மையோடு இருக்க வேண்டும். நேர்மையுள்ளவன் தாமதத்தை பெற்றாலும் வெற்றியை பெறுவான் என்பது உறுதியானது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல செய்தி இப்பொழுது உன்னை தேடி வந்து சந்திக்கும். உன் மனதை புதுப்பித்து உன்னை புது பாதையில் வெற்றியால் நிரம்ப செய்யும். என்னுடைய அருள் உன் வீட்டு வாசலில் நுழைந்து உன் இதயம் வரை இப்பொழுது ஆழமாக பொங்கி வழிகின்றது. இனி உனக்கு பயமில்லை, ஏனென்றால் நீ அதிர்ஷ்டசாலி. இந்த வாராகி அம்மனின் கண்களில் நீ பட்டிருக்கின்றாய். என்னுடைய வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். பல முறை பல விஷயங்களுக்காக நான் உனக்கு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் யாரையும் முழுமையாக நம்பி ஏமாறாதே. உறக்கத்தில் கூட கண்களை விழித்து வைத்து உறங்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை நான் பல விஷயங்களுக்காக இப்பொழுது தயார் செய்து கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய கவனத்தில் நீ முழுவதுமாக வந்திருக்கின்றாய். ஒரு பொழுதும் பிறருக்கு நீ தீங்கு விரும்பவில்லை. தவறுகளை செய்தாலும் அதை திருத்தும் மனம் உனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய உழைப்பின் பலன் தாமதமானாலும் தவறாமல் கிடைக்கும். பொறுமையை பல நேரங்களில் காப்பாற்றியிருக்கின்றாய். உன்னை என்னுடைய ஆசிர்வாதம் காப்பாற்றும். எதிர்பாராத சந்தோஷமான செய்தி உன்னுடைய செவிகளை சேரும்பொழுது இந்த வாராகி அம்மனை நினைத்து மனமாற நன்றி சொல்வாய். பழைய பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு இப்பொழுது கிடைத்துவிடும். உனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் தூரம் செல்ல ஆரம்பிப்பார்கள். உன் மனதில் தோன்றுகின்ற அமைதி உனக்கு நிம்மதியை கொடுக்கும். நல்லது நடக்கும். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை நினைவில் கொள். எந்த சோதனையிலும் நீ நேர்மையோடு இருக்க வேண்டும். நேர்மையுள்ளவன் தாமதத்தை பெற்றாலும் வெற்றியை பெறுவான் என்பது உறுதியானது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல செய்தி இப்பொழுது உன்னை தேடி வந்து சந்திக்கும். உன் மனதை புதுப்பித்து உன்னை புது பாதையில் வெற்றியால் நிரம்ப செய்யும். என்னுடைய அருள் உன் வீட்டு வாசலில் நுழைந்து உன் இதயம் வரை இப்பொழுது ஆழமாக பொங்கி வழிகின்றது. இனி உனக்கு பயமில்லை, ஏனென்றால் நீ அதிர்ஷ்டசாலி. இந்த வாராகி அம்மனின் கண்களில் நீ பட்டிருக்கின்றாய். என்னுடைய வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். பல முறை பல விஷயங்களுக்காக நான் உனக்கு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் யாரையும் முழுமையாக நம்பி ஏமாறாதே. உறக்கத்தில் கூட கண்களை விழித்து வைத்து உறங்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை நான் பல விஷயங்களுக்காக இப்பொழுது தயார் செய்து கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய கவனத்தில் நீ முழுவதுமாக வந்திருக்கின்றாய். ஒரு பொழுதும் பிறருக்கு நீ தீங்கு விரும்பவில்லை. தவறுகளை செய்தாலும் அதை திருத்தும் மனம் உனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய உழைப்பின் பலன் தாமதமானாலும் தவறாமல் கிடைக்கும். பொறுமையை பல நேரங்களில் காப்பாற்றியிருக்கின்றாய். உன்னை என்னுடைய ஆசிர்வாதம் காப்பாற்றும். எதிர்பாராத சந்தோஷமான செய்தி உன்னுடைய செவிகளை சேரும்பொழுது இந்த வாராகி அம்மனை நினைத்து மனமாற நன்றி சொல்வாய். பழைய பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு இப்பொழுது கிடைத்துவிடும். உனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் தூரம் செல்ல ஆரம்பிப்பார்கள். உன் மனதில் தோன்றுகின்ற அமைதி உனக்கு நிம்மதியை கொடுக்கும். நல்லது நடக்கும்.